இளைஞர்கள் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு கிராமங்களை வளர்ச்சியடைந்த கிராமமாக மாற்ற வேண்டும் என்று பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் தன்னார்வ நிறுவனத்தை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மத்திய மாநில அரசுகள் தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்து பல்வேறு மானிய உதவிகளை வழங்கி வருகிறது என்றும், இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து சுயசார்பு தொழில்களை செய்து முன்னேற வேண்டும் என்றும் கூறினார்.
நம்முடைய நோக்கமெல்லாம் சேந்தமங்கலத்தில் இருக்கக்கூடிய எல்லா இண்டிகேட்டர்ஸுங்க ஐயா. கல்வித்திறன் மேலே போகணும், உடல் ஆரோக்கியம் மேலே போகணும், வேலை வாய்ப்பு அதுவும் மேலே செல்ல வேண்டும், உள்ள உள்ளூருக்குள்ள வேலை வாய்ப்பு, படித்தவங்களை உள்ளூரில் கொண்டு வந்து தொழில் ஆரம்பிக்க வைக்கணும், அதுவும் மேலே போகணும். இந்த ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தேசபக்தியை கொண்டு வரணும். அடுத்து மேஜர் மதன்குமார் அவர்கள் ஒரு பெரிய விஷயத்தை பேசுவதற்காக காத்திருக்கின்றார். ஆபரேஷன் சிந்தூர்ல நம்முடைய நாடு நாம் என்ன செய்தோம், அதையெல்லாம் கிராமத்துக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும். ஸோ தேசபக்தியை இளைஞர்கள்ட்ட வளர்க்கணும், அதுவும் ஒரு நோக்கம்.
மயிலாடுதுறையில் டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்த அவர், கள்ளச்சாராய தடுப்பில் ஈடுபட்ட ஒருவரை சஸ்பெண்ட் செய்தது நிர்வாக சீர்கேட்டை காட்டுவதாக குறிப்பிட்டார்.